வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், கட்டிட பணிகள், காங்கிரீட் தளம் அமைத்தல், பில்லர் குழி தோண்டுதல் மற்றும் அனைத்து பணிகளுக்குமான, அதாவது சாலை போடுதல், அனைத்து பொது பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு 2025 ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை விவசாயிகள் கவலைப்பட வேண்டாம். இன்றிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்குத்தான் 3 நாள் கன மிக கனமழை பொழிவு. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய மழை கணவாய்கள் வழியாக மேற்கு மாவட்டங்களுக்கு சாரலை கொடுக்கும். அது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வரைக்கும் சாரலை கொடுக்கலாம். வங்க கடலோரம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் நாளைய மறுநாள் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் 15, 16, 17 3 நாட்களுக்கு வங்க கடலோரம் வரைக்கும் மேகமூட்டம் வந்தாலும் பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. மேற்கே போக போக குறிப்பாக வால்பாறை, நீலகிரி, கன்னியாகுமரி, குற்றாலம் மலைப்பகுதி மற்றும் தேனி இந்த பகுதிகளில் தான் நல்ல மழை காத்திருக்கு. கேரளாவில் இருக்கு, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்கும், வயநாடு குடகு பகுதிகளில் இருக்கும். நீலகிரி, வால்பாறை முதலிடத்தை பிடிக்கும். நீலகிரி முதலிடம், வால்பாறை அடுத்த இடம், கன்னியாகுமரி அடுத்த இடத்தை பிடிக்கும். அடுத்து குற்றாலம், தென்காசி, தேனி இந்த மாவட்டங்கள். ஆக கிழக்கே வர வர மழை இருந்தாலும் தூறலாக மாறிவிடும் வங்கக்கடலோரம். ஆனால் மழை 3 நாட்களுக்கு மிரட்டும். வானம் மேகம் சூழும் மாலை இரவிலே. வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நனைக்கும். லேசான மழை ஓரிரு இடங்களில் இருக்கலாம். ஆனால் இது அறுவடையை பாதிக்காது. 3 நாட்களுக்கு மிரட்டி கொண்டிருக்கும் செவ்வாய்க்கிழமை வரை. மேற்கு மாவட்டங்களில் ஏதேனும் அறுவடை இருந்தால் மலை காய்கறிகள், மலை பயிர்கள் அறுவடை ஏதாவது இருந்தால்தான் பிரச்சனை. அதுவும் 3 நாட்கள் வரைக்கும் தான். அதற்கு பிறகு ஓய்ந்துவிடும் இந்த தென்மேற்கு பருவமழை. அதற்கு அடுத்த மழை எப்பன்னு பார்த்தீங்கன்னா இந்த 15, 16, 17க்கு அப்புறம் 22ஆம் தேதி அடுத்த சிஸ்டம் அது வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வங்கதேசம், மேற்கு வங்கம் வழியாக இமயமலை ஒட்டி அது பாகிஸ்தான் எல்லையோரம் போக போகிறது. அதனால அது தமிழ்நாட்டிற்கு ஒரு கேரளாவிற்கோ பெரிய மழை தராது. அதற்கு அடுத்த நிகழ்வு வங்கக்கடல்ல அந்தமான் வடக்கு பகுதியில் உருவாக போகிறது.
அந்தமான் வடக்கு பகுதியிலிருந்து ஒடிசாவின் கடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேச வடக்கு பகுதிக்கு வரலாம். ஆந்திர பிரதேசம் வடக்கு முதல் வங்கதேசம் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கு இந்த மாத இறுதியில் நிகழ்வு வந்தடையும். அது நல்ல மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். அதுவரை வரக்கூடிய 15, 16, 17க்கு பிறகு 21லிருந்து 25 வரை ஒரு சில இடங்களில் லேசான மழை, வெப்பச்சலன இடிமழை இருக்கும். மாத இறுதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆகவே இவை எல்லாம் உங்களுக்கு அறுவடைக்கு நாள் எது என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் இன்றிலிருந்து 3 நாட்களுக்கு மாலையில் மேகம் வரும், தூறல் வரும், நனைக்கும் மழை வரும். முடிந்தால் காலையில் பூச்சி விரட்டி அடிங்க. அதுவும் மேற்கு மாவட்டங்களில் மதியமே மழை வந்துடும். மேற்கு தொடர்ச்சி மலையில் எப்பொழுதும் மழை இருக்கும். கண்டிப்பாக மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் நல்ல மழை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் நாளை 16ஆம் தேதி கனமழை இருக்குது. நீலகிரி வால்பாறையில் 16, 17 நல்ல மழை இருக்குது. ஒட்டுமொத்தம் இப்போ கிழக்கு கரையோரம் மட்டும்தான் பூச்சி விரட்டிக்கு அடுத்த நாள் ஏற்ற நாள். உலர்த்துதலுக்கும் கிழக்கு கரையோரம் மதியம் வரைக்கும் ஏற்ற நாள். மாலையில் மேகம் வந்துடும், அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை போடும். நாளை நல்ல ஒரு தூறல் கிடைக்கும், ஆனால் பெருமழை இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் தான். ஆக உலர்த்துதல் முன்னெச்சரிக்கை தேவை. கடலோரம் மேற்கே உலர்த்த முடியாது, உலர்த்தினால் முன்னெச்சரிக்கை தேவை. மலைப்பகுதிகளில் உலர்த்துவதற்கு வாய்ப்பில்லை. வான மேகம் சூழ்ந்தே 3 நாட்களுக்கு இருக்கும். 3 நாட்களுக்கு குளிர்ந்த வானிலை தான், குளிர் வானிலை தான். உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி எல்லாம் தேங்காய் வெட்டி காய போடுறது, தேங்காயை கொப்பரைக்கு தேங்காய் வெட்டி போடுறதெல்லாம் முடியாது. 3 நாட்களுக்கு அந்த பணியை நிறுத்தி வச்சிருங்க. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கணவாய் பகுதிகள்லாம் 3 நாட்களுக்கு மேகமூட்டம். உள்ளே வந்து லேசாக சாரல் தூறல் கொடுக்கும். வங்கக்கடலோரம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல். அப்போ இது அறுவடைக்கு புரிந்திருக்கும், உலர்த்துதலுக்கு புரிந்திருக்கும், பூச்சி விரட்டடித்தலுக்கு புரிந்திருக்கும். அடுத்தபடியாக நாற்று விடுதல். நாற்றங்காலில் தண்ணி கட்டணுமா? நாற்றங்காலில் டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு பெரிதாக இருக்காது மழை. ஆனால் ஓரிரு இடங்களில் லேசான மழை இருக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு இரு இடம்தான். டெல்டாவிற்கு தூறலாம். நாளை கொஞ்சம் தூறல் கூடுதலாக இருக்கலாம். திங்கட்கிழமை மாலையில் முன்னிரவிலே லேசான ஒரு தூறல் நினைக்கலாம். ஆனால் அது பெருமழை அல்ல. 16ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு அல்லது மாலை இப்படித்தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு மாவட்டங்களில் மட்டும்தான் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கு. அது நாற்று விடுதல், கொத்தமல்லி பாத்தி இதுக்கெல்லாம் கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும் மழையாக இருக்கும். எல்லா மழையுமே செவ்வாய்க்கிழமைக்கு மேல் விலகிடும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 18லிருந்து 22ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பில்லை.
மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி மற்றும் வால்பாறையில் லேசாக இருக்கலாம், அவ்வளவுதான். 22ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கும். மெல்ல நகரும் காற்றை கொண்டு வரக்கூடிய வடகிழக்கு மாநில நிகழ்வு மெல்ல நகரும் காற்றை கொடுக்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொண்டு வரும் 22லிருந்து 27ஆம் தேதி வரை. 28, 29, 30 மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அப்பொழுது நல்ல மழை கொடுக்கும். அப்போது இப்போ இந்த தகவலை வைத்து நீங்கள் எல்லா பணிகளுக்குமே திட்டமிடுவதற்கு வசதியாக இருந்திருக்கும். இப்போது பில்லர் குழி தோண்டணுமா? மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் முடியாது. வங்க கடலோரத்தில் செய்யலாம். ஆனால் லேசான மழை இருக்கலாம் நாளை, இன்றைக்கு தூறலாம். இதை வச்சு நீங்கள் பிளான் பண்ணீங்க. ஆனால் வட உள் மாவட்ட பகுதிகளில் நினைக்கலாம் லேசான மழை இன்றைக்கே இருக்கலாம், நாளைக்கு கண்டிப்பாக இருக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் நினைக்கலாம் லேசான மழை இருக்கலாம், அவ்வளவுதான். டெல்டாவிற்கு தூறலாம் அங்கொன்றும் இங்கொன்றும். தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல். மேற்கே போக போக தூறல் என்பது நனைக்கும் லேசான மழையாக மாறி கணவாய் பகுதிகளில் மிதமான மழையாகவும் கனமழையாக மலையிலையும் கேரளாவில் மிக மழை பொழிவும் இருக்கும். அடுத்தபடியாக சாலை போடுதல். சாலை போடுதலுக்கு பெருசாக பாதிக்காது, மேற்கே மட்டும்தான் பிரச்சனைங்க. நீ கோயம்புத்தூர், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தான் பிரச்சனை. கர்நாடக எல்லை வரை பிரச்சனை. வங்கக்கடலோர சாலை பாதிப்பு இருக்காது. நீங்கள் வேண்டாம், நிம்மதியாக ஒரு அழகாக ஒரு சாலை அமைக்கணுமா, ஈரமே இல்லாமல் ரோடு இருக்கணுமா, தொடங்குங்க பணியை 18ஆம் தேதியிலிருந்து. 18லிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நல்லா பணி செய்யலாம். அது காங்கிரீட் போடுறது எல்லாவற்றிற்கும் ஏற்ற நாள் 18லிருந்து 22ஆம் தேதி வரைக்கும். அதே போல் உப்பள பணிகளுக்கு பாதிக்கும் மழை இல்லைங்க. அது வேணால் பழவேற்காடு பகுதிக்கு லேசான மழை கொடுக்கலாம், மரக்காணம் பகுதிக்கு தூறலாம் நினைக்கலாம். ஆனால் டெல்டா மாவட்டங்களில் வேதாரண்யம் பகுதிக்கு அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலாம், மேகமூட்டம் வரலாம், மிரட்டலாம். தூத்துக்குடிக்கும் அதே போல் நினைக்கலாம், வேறையே பெரிய மழை இல்லை. அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி 18ஆம் தேதியிலிருந்து நீங்கள் தீயிடலாம், செங்கல் சூளை பணியை தொடக்கலாம். 3 நாட்களுக்கு கொஞ்சம் வேண்டாம், மிரட்டி கொண்டிருக்கும், வேண்டாம். அதனால 18ஆம் தேதியிலிருந்து நீங்கள் தொடங்குங்க பணியை. ஆனால் 28ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழை இருக்குது. 22லிருந்து ஆங்காங்கே இடிமழை இருக்குது. அதை முதல்ல நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா தூர்வாரும் பணியும் முடித்திருக்க வேண்டும். ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் வந்து விட்டது, கல்லணை திறக்கப்பட இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக காவிரி கடைமடை வரை தண்ணீர் செல்லும். இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு விரைந்து தூர்வாரும் பணியை முடித்துக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் பள்ளங்களில் மீன் பிடித்தல், அதாவது ஆறுகளில் கூடிய பள்ளங்களில் மீன் பிடிக்கும் பொழுது தண்ணீரை வெளியே இறைத்து ஊற்றிவிட வேண்டாம், ஆவியாக்கி விட வேண்டாம். மீனை விட மழை நீர் மிக மிக முக்கியம். தண்ணீர் சேமிப்பு மிக மிக அவசியம். அதனால ஒரு பள்ளத்திலிருந்து இன்னொரு பள்ளத்துக்கு இறைத்து ஊற்றணுமே தவிர மேட்டுக்கு இறைத்து காய வைத்து ஆவியாக்கி விடாதீர் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.